அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 1/1/2025 மார்கழி புதனில் ஆங்கில புத்தாண்டு. அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டில் இந்த ஒரு வேர் கிடைத்தால் குளிக்கும் நீரில் போடுங்க. வாழ்நாள் முழுவதும் எந்த கெட்ட சக்தியும் உங்களை நெருங்காது. கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை சமாளிப்பது ஒரு கஷ்டம், கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை சமாளிப்பது என்பது அதைவிட பெரிய கஷ்டம். இதோடு சேர்த்து கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகளையும் சமாளித்து நம்முடைய வாழ்க்கையை பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து விட்டோம் என்றால் ஜெயிச்சிருவோம். என்ன செய்யறது, கலிகாலம். ஒருவர் நன்றாக வாழ்ந்துவிட்டால் அது சிலருக்கு பொறுப்பதில்லை. உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கம் வீட்டில் வசிப்பவராக இருந்தாலும் சரி, சூழ்நிலை சரியில்லாதவர்களுக்கு நல்ல நிலைமையில் வாழ்பவர்களை பார்க்கும்போது ஒரு விதமான பொறாமை குணம் உண்டாகத்தான் செய்கிறது. ஒரு சிலர் இதை சகஜமாக எடுத்துக்கொண்டு சென்று விடுவார்கள். ஆனால் பொறாமை குணம் கொண்ட ஒரு சிலர் இதை அப்படியே விட்டு விடுவது கிடையாது. நாம் நன்றாக வாழவில்லை என்றால் நம்முடன் இருப்பவர்களும் நன்றாக வாழக்கூடாது. நமக்கு ஒரு கண் போனால் நம் எதிரே உள்ளவர்களுக்கு இரண்டு கண்ணும் போக வேண்டும் என்று நினைப்பவர்களும் இருக்கிறாங்க இல்லையா? இப்படிப்பட்டவர்களையும் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்க தான் வேண்டியிருக்கு. அந்த வரிசையில உங்களை பார்த்து பொறாமைப்பட்டு கந்திஷ்டி வச்சாலும் சரி, அல்லது உங்களது முன்னேற்றத்தை பார்த்து உங்களது முன்னேற்றம் தடைபட செய்வனை பில்லி சூனியத்தை ஏவி விட்டாலும் சரி, அதிலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ள ஒரு எளிமையான குளியல் தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பூஜை பொருட்கள், ஜபமணி மாலைகள், வசிய தூபங்கள், பரிகார தாயத்துகள், இது எல்லாமே நம்ம சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நாளை முதல் ராசி பலன், நாளை ராசி பலன் இன்று இரவே நமது சேனலில் பதிவு செய்யப்படும். தினம்தோறும் ராசி பலன் பதிவை தொடர்ந்து பாருங்க. நம்முடைய நன்மைக்காக சித்தர்கள் சில மூலிகைகளையும் அந்த மூலிகை வேரின் அருமை பெருமைகளையும் சொல்லி வைத்துதான் சென்றுள்ளார்கள். அதில் குறிப்பாக சொல்ல போனால் குப்பை மேனி செடி. இப்ப இந்த குப்பை மேனி செடி வேர் பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான மூலிகை சக்தி. மந்திரம், ஜோதிடம், அதை மாதிரி ஆன்மீகம், அடுத்தது மருத்துவத்திலையுமே பெரும் பங்கு இருக்கு இந்த குப்பை மணி செடியோட வேர். இந்த வேரை நிறைய தாந்திரிகத்துக்கு பயன்படுத்தலாம். உங்க வீட்டில் யாருக்காவது செய்வினை பாதிப்பு இருக்கு, பில்லி சூனிய பாதிப்பு இருக்கு, தீய சக்திகளின் தாக்கம் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வேரை எடுத்துட்டு வந்து அவங்க குளிக்கிற தண்ணீர்ல போட்டு 48 நாட்கள் தொடர்ந்து குளிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா எப்பேற்பட்ட கெட்ட சக்தி இருந்தாலும் அது அவங்கள விட்டு உடம்புல இருந்து தானாக வெளியேறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. அடுத்தபடியாக நம்மை நாமே காத்துக்கொள்ள, நம்மை சுற்றி ஒரு நல்ல சக்தி உள்ள ஆற்றலை வட்டம் போடுறதுக்கு இந்த வேர் ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இந்த வேரை புத்தாண்டு தினத்துல குப்பை மேனி வேர் உங்க வீட்டுக்கிட்ட எல்லா இடத்துலையுமே இந்த வேர் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இந்த குப்பை மேனி வேர் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் காட்டியிருக்கேன். இந்த வேரை, இந்த இலை வந்து இப்படி இருக்கும். இதற்கு கீழே இருக்கக்கூடிய வேரை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட எந்த கெட்ட சக்தியுமே நெருங்காது. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகாபெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.